ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இது வழக்கம் போல தான் என் வேலையில் பிஸியாக இருக்கிறதுனால என்னென்னா, நம்ம ஏற்கனவே இது வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மக்கள் அதை பார்த்துப்பாங்கங்கிறதுனால தான் நான் அது வீடியோவில் சொல்லலை. இருந்தும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சாயம்மா, இந்த வருஷம் எப்படி நாங்கள் வந்து சாயப்பாக்கு செலிப்ரேட் பண்ணுறது, இந்த தமிழ் புத்தாண்டை நாங்கள் எந்த மாதிரி நாங்கள் வந்து வரவேற்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறது பார்க்கறதுனால சில விஷயங்கள் எங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி எங்களுக்கு சொ இருக்குது. அது உண்மையா அல்லது என்ன பண்ணணும், அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஸோ அது வராமல் இருக்க என்ன பண்ணணுங்கிற மாதிரி எனக்கு சில பேர் எனக்கு நேற்று ஈவினிங்லேருந்து கூப்பிட்டுன்னு இருக்கீங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நம்ம வரப்போகிற வருடம் வந்து குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுறோம். ஸோ குரோதி அப்படின்னா குரோதம், வஞ்சனை, இது எல்லாமே நடக்கிறது தான் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பேர் வந்து சித்தர்கள் சொன்ன பிரகாரம்தான் அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த வருஷத்தில் மழை வெள்ளமாகட்டும், நோயாகட்டும், எல்லாமே அப்படி நடக்கிறதுனால ஸோ இந்த வருஷம் இந்த குரோதி வருடம்னு சொல்கிறாங்களே, அதில் என்ன நம்மளுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறது மக்கள் கேட்குறீங்க. ஸோ எல்லாமே நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறது, சில விஷயங்கள் தெரியாமல் இருக்க அன்றாட வாழ்க்கையில் அதுவாக நடக்கிறதுங்கிறது வேற. ஆனால் இது தெரிஞ்சுக்கிட்டு இது என்ன நடக்கும், அதுக்கான சேஃப்டி ப்ரிகாஷனை நம்ம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதும் வேற தான். எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கடவுள் காலை பிடிக்கிறச்ச தலையோட வந்தது தலைப்பாக்கையோட போகுது அப்படின்ற போல் நம்மளுக்கான பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட சின்ன லெவலில் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாம். அதாவது நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்பு நாளைக்கு தொடங்குது. நீங்கள் இன்றைக்கே இன்னைக்கு ஈவினிங்லேருந்து அல்லது இந்த வீடியோ பார்க்குறதுலேருந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது பூஜைக்கு என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வச்சா போதும். ஒரு தாம்பழ தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, இது வந்து எப்பயுமே இருக்கும், எப்பயுமே வைக்கணும். ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு நம்ம நல்லது சாயப்பாக்கு பூஜை பண்ணுறதுக்கும் நம்ம அதை வைக்கணும். ஸோ அதனால் அதை கா நீங்கள் எப்பவுமே இந்த மூணு பொருள் எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஸோ இதை வந்து இது மூணு பொருளையும் வச்சுக்கோங்க. வேறு என்ன வைக்கலாம் அப்படின்னிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மலர்கள், அதாவது வாசனை மலர்கள், குண்டு மல்லி அல்லது இந்த மாலை மலர்னு, அதாவது இந்த ம அந்தி மல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. ஸோ இது எல்லாம் இந்த பூ ஒரு ஒரு இடத்துல அந்த தாம்பாளத்தட்டில் அது ஒரு பகுதியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்மக்கிட்ட இருக்க சேவிங்ஸ் காயினாவோ அல்லது ரூபா நோட்டுக்களாக இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வீட்டில் இருக்க தங்கம் வெள்ளி வைக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை சாயம்மா என்கிட்ட வந்து சின்ன சின்ன பொருட்கள் தான் இருக்குது, அதாவது நான் போட்டிருக்கிற பொருட்கள் தான் இருக்குது, அதாவது தங்கமாக இருந்தாலும் சரி வெள்ளியாக இருந்தாலும் சரி, அதையும் எடுத்து அந்த தாம்பாளத்தட்டில் ஒரு பகுதியில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வச்சுட்டு கூட வந்து ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. இது அந்த தாம்பாளத்தட்டில் எப்போவுமே இருக்கட்டும். அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ கேட்டதுலேருந்தே நீங்கள் இதை ஒவ்வொரு பொருளாக வாங்கி வச்சுட்டாலும் ஓகே. இது வந்து எளிமையாக இருக்கிறவங்களும் செய்யக்கூடிய ஒரு முறை தான். இதை தவிர்த்து என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் எல்லாமே செய்யலாம் அப்படின்னீங்கன்னா, அதாவது ஒரு என்கிட்ட கேட்ட சாய் சொந்தம் கேட்டிருந்தாங்க, என்கிட்ட ஜுவல்ஸ் இருக்குது சாயம்மா, அதை வந்து நான் ஒரு வெள்ளி பவுல் மாதிரி நான் வச்சுருக்கேன், அதில் வைக்கலாமான்னு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தீங்க. ஸோ காசும் என்கிட்ட இருக்குது, கத் அதாவது கட்டாக இருக்குது, நான் அதையும் வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வைக்கலாம். அதையும் உங்களால் எவ்வளோ இருக்குதோ அது எல்லாமே சுவாமி படத்து முன்னாடி வச்சுருங்க. இது எல்லாமே நீங்கள் காலையில் எந்த நேரம் பூஜை பண்ணுற உகந்த நேரம் அப்படின்னீங்கன்னா, நாளைக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்குது. ஸோ காலையில் வீடு எல்லாமே சுத்தபத்தமாக வீடு எல்லாமே சுத்தப்படுத்திண்டு வீடு எல்லாமே கழுவி விட்டுட்டு சாயப்பா ஸ்டாச்சு இருக்கிறச்ச, விக்கிரகமாக இருக்கிறச்ச சாயப்பாக்கு அபிஷேகம் பண்ணி வாசனை மலர்களில் எல்லா சுவாமி படத்துக்கும் பூ போட்டுருங்க. பொட் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் பூஜை அறையில் இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு தாம்பாள தட்டில் அதை பூஜை அறை முன்னாடி வச்சுருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஸ்வீட்டு, நான் சில பேர் வேலைக்கு போகிற, அது என்கிட்ட ஃபோன் பண்ணியே நீங்கள் சொல்கிறீங்க, அம்மா நான் வேலைக்கு கிளம்பிடுவேம்மா, என்னால் செய்யக்கூடிய அளவுக்கு டைம் இல்லை, வீட்டு வேலைக்கோ அல்லது ஆஃபீஸ் வேலைக்கோ நான் போயிடுவேன், நைட்டு எட்டரை ஒன்பது மணிக்கு தான் வருவேன், என்னால் ஸ்வீட் செய்ய முடியாது அப்படின்னீங்கனாலும் கடையில் வாங்கி வச்சுருங்க. ஆனால் வீட்டில் ஸ்வீட் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சிம்பிளாக செய்யணுன்னாலும் சரி, ஒரு சின்ன கொஞ்சம் போல் கேசரியோ அல்லது பால் பாயசமோ அல்லது ஸ்வீட் பொங்கல், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி என்ன உங்களால் ஈஸியாக செய்ய முடியுதோ அதை செஞ்சு நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க.
இல்லைம்மா நான் வாங்கி வச்சிட்றேன் அப்படின்னீங்கனாலும் அது உங்களுடைய விருப்பம், வாங்கியும் வைக்கலாம். ஸோ வச்சுண்டு சா சுவாமிக்கு தீபாராதனை காட்டுங்க. அதாவது காலையில் பத்துலேருந்து பதினொன்றரை வரைக்கும் நீங்கள் காட்டலாம். அதே போல் ஈவினிங்கில் அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் காட்டலாம். நான் வந்து என்கிட்ட மேக்ஸிமம் நம்ம சென்டருக்கு வரவங்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஃபோன் கால் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிற ஒரே ஒரு பரிகாரம், பரிகாரம்னு கூட நான் வச்சு சொல்ல அப்படி தான் அவங்கள்ட்ட சொல்லுவேன். நான் ஒரு பரிகாரம் சொல்லுவேம்மா, அது என்ன அப்படின்னீங்கன்னா பிரம்ம புக பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி பூஜை பண்ணுறது தான். அப்போது ஆயிரக்கணக்கான பேர் என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறவங்க இன்றைக்கும் பண்ணுற விஷயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி விளக்கு ஏற்றிண்டு அவங்களுடைய பூஜை வழிபாடு முடிச்சிடுறது. ஸோ அவங்க கேட்குறாங்க, அப்பயே நான் கூடவே இதையும் பண்ணிடலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் பண்ணிடலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வச்சு ஒரு தீபாராதனை சாயப்பாக்கு காமிச்சிருங்க. இது என்ன பண்ணலாம், இந்த அந்த அதாவது இந்த குரோதி வருடத்திற்கு நம்ம பூஜையை முடிச்சுட்டோம், நம்ம என்ன சுவாமிகிட்ட ப்ரே பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, இந்த வருடத்திற்கான எந்த ஒரு ஆபத்து, எந்த ஒரு தீங்கு, எந்த ஒரு பிரச்சனையும் என் என்னையும் என் குடும்பத்தையும் இந்த நான் ஊரையும் இந்த நாட்டையும் பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் வேண்டுங்க. ஒவ்வொருத்தரும் வேண்டுறது நிச்சயமாக ஒரு கூட்டு பலன். அவ்வளோ பேர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வேண்டுறவங்க எல்லாருமே ஒரே நேரத்தில் நீங்கள் வேண்டுறது நிச்சயமாக பலன் தரும். ஸோ அதே போல் நீங்கள் வேண்டுங்க நிச்சயமாக. இந்த நேரத்தில் நம்ம என்னென்ன தெய்வ வழிபாடு நம்ம பண்ணலாம், இன்னும் இதில் இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னீங்கன்னா, சிவபெருமான் வணங்குறது ரொம்ப நல்லது. சிவபெருமான் வணங்கலாம், ஆஞ்சநேயர் வணங்கலாம், அதற்கப்புறம் முருகப்பெருமானை வணங்கலாம், விநாயகர் பெருமானை வணங்கலாம். குல தெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்கவுங்களுடைய குல தெய்வத்தை நினச்சிண்டு அன்னைக்கு நீங்கள் தீபாராதனை ஏற்றுங்க. ஸோ குல தெய்வத்தை நினச்சி வணங்கலாம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி வணங்கலாம். இந்த என்ன சுவாமிலாம் நான் சொல்லியிருக்கிறேனோ அவங்கள தினமும் மனசில் நினச்சிண்டு நீங்கள் இந்த வருஷத்துக்கு அப்புறம், இந்த தமிழ் வருட பிறப்பிற்கு அப்புறம் நீங்கள் விருப்பப்பட்ட சாமி என்னவோ, அதாவது இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தை முதல்ல நினச்சிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த சுவாமியில் ஏதாவது ஒரு சுவாமி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மனசில் நினச்சிண்டு நீங்கள் வேண்டுறச்ச உங்களுக்கான பிரச்சனைகள், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ரெண்டாவது, பூஜை பண்ணுறச்ச, அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, காலையில் நான் ஒரு டைமிங் சொல்லியிருக்கேன், அந்த நேரம் பண்ணாலும் சரி, அல்லது ஈவினிங்காக நான் ஒரு பூஜை சொல்லியிருக்கேன். அந்த நேரம் பண்ணுற நேரமாக இருந்தாலும் சரி, எப்போவா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல நீங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு செய்யுங்க. ரெண்டாவது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப உகந்தது. இது எல்லாமே ஓ சரிம்மா நீங்கள் சொன்ன எல்லா பூஜையும் முடிச்சிட்டோம் இன்னைக்கு நிறைவா அப்படின்னீங்கன்னா இல்லை. நான் சொல்லுவேன், எப்பவும் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லுவேன், எந்த ஒரு விசேஷ தினமாக இருந்தாலும், எந்த ஒரு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுற நாட்களாக இருந்தாலும் அன்னைக்கு நிறைவு பெறுறது, அன்னைக்கு முழுக்க நம்மளுக்கு போகிறதுக்கு காரணம் நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், தானத்திலே சிறந்தது அன்னதானம் தான். நம்ம எப்பவுமே ரெகுலராக சொல்கிற விஷயம். கண்டிப்பாக ஒருத்தருக்கு பசியார வயிறார நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ, ஒருத்தருக்கு முடிஞ்சால் கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ வாங்கி அன்னைக்குள்ளே தமிழ் வருட பிறப்பு முடியறதுக்குள்ள அன்னைக்கு டேக்கு ஃபுல்லாக இருக்குது, ஒரு நாளாக ஒருத்தருக்காவது நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த
சாய்ராம், என்கிட்ட கேட்குறவங்க ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாயம்மா நீங்கள் சொல்கிற டைமில் என்னால் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடியலன்னா எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் செய்யலாமான்னு கேட்குறீங்க. எந்த ஒரு விஷயமும் செய்யாமலே இருக்கிறத விட அதை செய்யறதுங்கிறது பலன் கம்மியே தவிர அட்லீஸ்ட் நம்ம செய்யறதுங்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். இந்த முறை லேட்டாவோ அல்லது அந்த நேரத்திற்குரிய நேரத்தில் செய்ய முடியாமல் போனாலும் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இதை படிப்படியாக செய்ய செய்ய உங்களுக்கு அந்த டைமிங்க்கான ஒரு நேரமும் உங்களுக்கு அமைஞ்சு நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளேயே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்மளுடைய சாய் சொந்தம் தான் சொல்லுவாங்க அவங்க, சாயமா எனக்கான நேரங்களில் செஞ்சிட்டே வந்துட்டு இருந்தேன், அப்போது இது செய் செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம செய்யறது பரவாயில்லையே சாயம்மா சொன்னாங்களே நான் செஞ்சேன் சாயம்மா. ஆனால் இந்த முறை என்ன பண்ணேன்னா, இவ்வளோ தூரம் சாயம்மா வீடியோவில் சொல்கிறாங்க, நம்ம அந்த நேரம் செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி நான் செஞ்சிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ அதே தான் சாயராம் சொல்ல வரேன், நீங்கள் செய்யாமல் இருக்கிறத விட செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டாப்பிக்கில் நான் சொல்லியிருப்பேன், இந்த விஷயங்கள்லாம் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செய்து தவறியும் இந்த ஒரு விஷயத்த செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னீங்கன்னா இந்த பூஜை தான். நீங்கள் செய்யாமல் மட்டும் இருந்துடாதீங்க. உங்களுக்கு வசதிப்படுற நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. என்னால் எதுவுமே முடியலம்மா, நான் ஒரு ஏழ்மையான குடும்பம், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா அட்லீஸ்ட் வீட்டில் இருக்க மஞ்சள் பொடி, குங்குமம், கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி அன்னைக்கு பூஜையில் வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து நீங்கள் அதை கல்லுப்பை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை மட்டும் செஞ்சு ஒரு தீபாராதனை காட்டின்றாவே ஓகே தான்.
என்னுடைய சாயப்பாவின் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றபடி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.